அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: يا أيها الملأ أفتوني في رؤيا إن كنتم للرؤيا تعبرون. صدق الله المولانا العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: ما أنزل الله داء إلا أنزل دواء أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அளவிலா கருணையும் கிருபையும் அண்ணல் எம்பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் அடிவற்றி அவர்களின் வழியை அடிவற்றி வாழுகின்ற நம் அத்தனை பேர் மீதும் அல்லாஹுவின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. புனிதமான ரமலான் மாதத்தினுடைய பதினெட்டாவது தராவியை நிறைவு செய்துவிட்டு நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். புனித ரமலானிலே நாம் நோற்ற நோன்புகள், தொழுகைகள், நாம் செய்யக்கூடிய துவாக்கள் அத்தனையும் அல்லாஹ் அங்கீகரித்து ஆண்டாண்டு காலங்கள் தொடர்ந்து புனித ரமலானை அடைந்து நல்லமல்கள் செய்கின்ற நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் அத்தனை பேருக்கும் நிறைவாக தந்தருள் புரிவானாக. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இவ்வுலக வாழ்க்கையிலே ஒரு மனிதன் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ளுகிறான். பிரச்சனைகளே இல்லாத மனிதன் என்று உலகத்திலே யாரையும் சொல்ல முடியாது. சின்னதோ பெரியதோ அவரவர் தகுதிக்கு ஏற்ப பல்வேறு சிக்கல்களிலே பிரச்சனைகளிலே இருக்கிறார்கள். ஆனால் பிரச்சனைகளை மட்டும் பேசிக்கொண்டிருக்காமல் அதற்கான தீர்வுகளை நோக்கி நாம் நகர வேண்டும். காரணம் என்னன்னா, பிரச்சனை மட்டுமே சிந்தித்து கொண்டிருந்தால் அந்த மனிதனுடைய மனம் பேதலித்து போய் ஒரு கட்டத்தில் அதன் விளைவாக உடல் சோர்வடைந்து பல நோய்களுக்கு அந்த மனிதன் ஆளாகி விடுகிறார். அதுவே பெரிய பிரச்சனையாகி விடுகிறது. இஸ்லாம் என்ன கற்றுக் கொடுக்கிறது என்றால், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு தீர்வுகள் இருக்கின்றன. அந்த தீர்வுகளை நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஒன்று நமக்கு தெரியும், தெரிந்ததாக இருக்கும், கொஞ்சம் யோசித்தால் அதற்கான தீர்வுகளை நாமே கண்டுபிடித்து விடலாம். இல்லையா, தெரிந்தவர்களிடத்தில் கேட்டு அதற்கான பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன் என்ன, என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் நோயை இறக்குனா அதற்கான மருத்துவத்தையும் இறக்கியிருப்பான். அல்லாஹ் ஒரு நோயை தந்தான் என்றால் அதுக்கு மருந்தே இல்லை என்று நாம் சொல்ல முடியாது. நாம் கண்டுபிடிக்கவில்லை. இன்றைக்கு ஏதோ சொல்லுகிறார்கள், எய்ட்ஸுக்கு மருந்து இல்லை என்று சொல்லுகிறார்கள், கேன்சருக்கு மருந்து இல்லை என்று சொல்லுவார்கள். ஆனால் நாம் கண்டுபிடிக்கவில்லை என்பதுதான் உண்மையை தவிர, ஒரு பிரச்சனையை அல்லாஹ் தருகிற போது அந்த பிரச்சனையோடு சேர்த்து அதற்கான நிவாரணத்தையும் தீர்வுகளையுமே சேர்த்து கொடுத்திருக்கிறார். திருக்குரானில மகத்தான ஒரு சூரா, சூரத்துல் யூசுப், பல்வேறு படிப்பினைகளை அல்ல, படிப்பினைகளை அதுக்குள்ளே வைத்திருக்கிறான். அதுல உள்ள ஒரு வசனம் தான் இது. எகிப்து நாட்டுடைய மன்னர் ஒரு கனவுகள் காணுகிறார். அந்த கனவிலே மெலிந்த ஏழு மாடுகள் கொழுத்த ஏழு மாடுகளை சாப்பிட்டு விடுகிறது. இது மிகைத்து விடுகிற இந்த ஒரு காட்சியை பார்க்கிறார். ஏழு மாடுகள் கொழுத்தவை, ஏழு மாடுகள் மெலிந்தவை. இந்த கனவுக்கு என்ன விளக்கம்? யா ஐயுஹல் மலஉ அஃப்துனி ஃபி ருயா இன் குன்தும் லிர்ருயா தஅபுரூன். மக்களே, கூட்டமே, மந்திரிகளே, என்னோடு இருப்பவர்களே, நான் கண்ட இந்த கனவுக்கு எனக்கு விளக்கம் சொல்லுங்கள் என்று கேட்கிற போது மக்கள் சொன்னார்கள், சிறையில யூசுப்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் எல்லா கனவுகளுக்கும் சிறப்பான முறையில அதற்கான தாத்பரியங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திடத்திலே வந்தபோது அவர்கள் சொன்னார்கள், எகிப்து தேசம் ஏழு ஆண்டுகள் பஞ்சத்திலே மூழ்க போகிறது, பீடிக்க போகிறது என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொன்னார்கள், என்னை நீங்கள் உணவு மந்திரியாக நியமித்தால், என்னை நீங்கள் பொறுப்புதாரியாக ஆக்கினால் அந்த பஞ்சகாலங்களை எப்படி நாம் சமாளிப்பது என்கின்ற தீர்வை நான் உங்களுக்கு தருவேன் என்று ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி அந்த பதவியை ஏற்றார்கள். அந்த பஞ்சகாலங்களை அவர்கள் சமாளித்தார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. இப்ப எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கான தீர்வுகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த தீர்வுகளை நோக்கி நாம் நகர வேண்டும். திருக்குர்ஆன் நம்மிடத்தில் இருக்கிறது, ஹதீசுகள் இருக்கிறது. திருக்குர்ஆன் ஹதீஸிலிருந்து தொகுக்கப்பட்ட லட்சக்கணக்கான ஃபிக்ஹ் கிதாபுகள் இருக்கிறது. ஃபிக்ஹ் கிதாபுகள்னா நடந்து முடிந்ததற்கு பதில் சொன்னார்கள் என்பதல்ல, என்னவெல்லாம் நடக்க இருக்கிறதோ, வாய்ப்பு இருக்கிறதோ, சாத்தியம் உண்டோ, இப்படி ஒரு பிரச்சனை நடந்தால் இதற்கு என்ன தீர்வு. ஹதரத் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உட்பட அவர்களுடைய தோழர்கள் அமர்ந்து யோசித்து யோசித்து எழுதி கொடு எழுதி கொடுத்திருக்கிறார்கள். எழுதப்பட்ட எல்லா சட்டங்களும் நடந்து முடிந்தவைகளுக்கான தீர்வு என்று நாம் முடிவெடுக்க கூடாது. என்னவெல்லாம் வருமோ அதற்கெல்லாம் தீர்வு அங்கே இருக்கிறது. அவ்வளவு விரிவான ஒரு மார்க்கத்தை தீர்வுகளை கொண்டவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபருக்கு ஒரு சஹாபியை பொறுப்புதாரியாக நியமித்திருக்கிறார்கள். அந்த ஹைபரிலிருந்து அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பேரித்தம்பழங்களை வாங்கி வருகிறார். தரமான பேரித்தங்களாக, கனிகளாக அவைகள் இருக்கிறது. அதை பார்த்துவிட்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், குல்லு தமரி ஹைபரின் ஹாக்கதா, ஹைபர்ல இருக்கிற பேரித்தம்பழங்கள் எல்லாம் இது போல தரமானது தானா என்று கேட்டார்கள். அப்ப அந்த சஹாபி சொல்கிறார்கள், இன்னா நஹுது சாஅ மின் ஹாதா பிஸாயின், இரண்டு மரக்கால் மட்டமான கோதுமை அந்த பேரித்தம்பழங்களை கொடுத்து விட்டு தரமான ஒரு மரக்கால் கோதுமை வாங்கி வந்திருக்கிறோம். அந்த தேசத்துல ஹைபர்ல எல்லா வகையான பேரித்தம்பழம் தான் இருக்கிறது. மட்டமான பேரித்தம்பழத்தை கொடுத்து விட்டு தரமான பேரித்தம்பழத்தை கம்மியாக வாங்கி வந்திருக்கிறோம். ரெண்டு மூட்டை அரிசி கொடுத்துட்டு நல்ல மூட்டையா ஒரு மூட்டையை வாங்கி வர மாதிரி, தரம் குறைந்ததை அதிகமாக கொடுத்து கொடுத்து விட்டு தரமானதை கம்மியாக வாங்குவது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதை கேட்டுவிட்டு லா தஃபால், இப்படி செய்யாதீங்க. ஒரே இனமாக இருந்து கூடுதல் குறைவாக வாங்குவதற்கு பேர் தான் வட்டி. அத்தமரு பி தமர், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், கூடுதல் குறைவாக நீங்கள் பெற்றுவிட்டால் அது வட்டியாகிவிடும். இப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்கிறார்கள். தடை செய்ததோடு விட்டுவிடவில்லை. உன்னை தடை செஞ்சா இஸ்லாம் அதற்கு மாற்று ஒரு சொல்யூஷன்ஸ் வரும், வேறு ஒரு தீர்வை அதற்கு கொடுக்கும். அப்ப என்ன செய்யணும்? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், பிஇல் ஜம் பி தராஹிம், மட்டமானதை எல்லாத்தையும் முதல்ல வித்துருங்க, திருகத்துக்கு பகரமா வீங்க, வித்து விட்டு சும்மத் ப பி தராஹிமி ஜனியா ஜனிபா, தரமானத அந்த திருகங்களை கொண்டு நீங்கள் வாங்குங்கள். பேரித்தம்பழத்தை கொடுத்து இன்னொரு பேரித்தம்பழத்தை வாங்கினால் அதிலே கூடுதல் குறைவு ஏற்பட்டால் அது வட்டியாகிவிடும். நீங்கள் மட்டமானதை விட்டுவிட்டு காசாக பெற்றுக் கொள்ளுங்கள், அந்த காசை கொண்டு நல்ல பேரித்தம்பழத்தை வாங்கினால் அது வட்டி அல்ல. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரித்து சொல்லுகிறார்கள். ஒரு பிரச்சனையை தடை செய்கிற போது அதற்கான தீர்வை இங்கே காட்டி கொடுப்பதை பார்க்கிறோம். யம்ஹகுல்லாஹு ரிபா, வட்டி வட்டி சார்ந்த அத்தனையும் அல்லாஹ் தடை செய்கிறான். அதற்கான அடுத்து மாற்று திட்டம் யம்ஹகுல்லாஹு ரிபா வ யுரிபு சதகா, தான தர்மங்கள், தொழில்கள், வியாபாரங்கள், இது அத்தனையும் அல்லாஹ் வளர்க்கிறான். இன்றைக்கு வட்டி இல்லா கடன் திட்டம் இருக்கிறது. கடனை இஸ்லாம் ஊக்குவிக்கிறது, வட்டியை தடை செய்கிறது. மாற்று சொல்யூஷன்களோடு தான், மாற்று திட்டங்களோடு தான் ஒவ்வொரு தீர்வையும் இஸ்லாம் முன்வைப்பதை நாம் பார்க்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரங்களிலே அவர்களுக்கு முன்னால் வருகிற பிரச்சனையை வெவ்வேறு விதங்களிலே கையாண்டார்கள். மாற்று வழிகளில் அதற்கான தீர்வுகளை கண்டார்கள். நாமெல்லாம் நேற்றைய தினத்திலே பத்ரு சஹாபிகளுடைய சிறப்புகளை எல்லாம் பேசியிருப்போம். அந்த பத்ரு போரினுடைய முதலாவது கட்டம், எவ்வளவு பேர் வந்திருக்கிறார்கள் என்று சஹாபிகளுக்கு தெரியவில்லை. எவ்வளவு பேர் வந்தாங்கன்னு கண்டுபிடிப்பதற்கு முயற்சி எடுக்கிற போது அந்த மக்காவாசிகளுக்கு தண்ணீர் ஊற்றி விட்டு வருகிற, தண்ணீர் சப்ளை செய்கிற ரெண்டு பேரை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சு கொண்டு வந்து மிரட்டி அடித்து அவர்களை விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லுங்க என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருந்தவர்கள் தொழுகை முடித்த உடனே, அப்பா நிறுத்துங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு தெரியணும், அவ்வளவுதானே, அவரை கூப்பிடுங்க, அந்த பிள்ளைங்களை கூப்பிடுங்க. அந்த ரெண்டு பேர்த்தையும் இந்த பொடியர்களை அழைத்து, எப்பா அந்த மக்காவாசிகள் வந்திருக்கிறாங்களே, அவங்க சாப்பிட்றாங்கல்ல, சாப்பிட்றதுக்கு ஒட்டகம் இருக்கணுமா இல்லையா, எத்தனை ஒட்டகத்தை அறுக்கிறார்கள் என்று கேட்டார்கள். அந்த பிள்ளைங்க யோசிச்சு சொன்னாங்க, ஒரு நாள் ஒன்பது அறுத்தாங்க, நீங்க பத்து அறுத்துருக்கிறாங்க என்று சொன்ன உடனே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ஒட்டகத்துக்கு நூறு பத்து, ஒரு ஒட்டகத்துக்கு நூறு பேர் சாப்பிடலாம். ஒன்பது பேர் சாப்பிட்டு இருக்காங்கன்னா தொள்ளாயிரம் பேர் நேற்று வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு ப நூறு பேர் சேர்ந்ததுனால ஆயிரம் பேர், எனவே பத்து ஒட்டகம் அறுத்திருக்கிறார்கள், அவ்வளவுதான்.
ஒரு பிரச்சனையை மாற்று வழியிலே அதற்கான தீர்வுகளை நோக்கி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுபூர்வமாக அந்த சஹாபிகளுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஒரு சஹாபி வந்து தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரை பற்றி முறையிடுகிறார். அவர் ஒரே பிரச்சனையா இருக்குது, அவரோடு தொல்லையாக இருக்கிறதுன்னு சொன்ன போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்விர் இஸ்விர் மூணு தடவை சொல்லி அனுப்புறாங்க. நாலாவது தடவை வந்து நிக்கிறார். இப்போ ஒரு பிரச்சனை இருக்குது, இதை எப்படி தீர்வு காண்பது? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி இடத்துல சொன்னாங்க, இத்ஹப் ஃபத்ரஹ மதாஅக ஃபி தரீக், நீ போய் உன்னுடைய வீட்டுல இருக்கிற பண்டம் பாத்திரத்தெல்லாம் எடுத்து ரோட்ல வச்சிரு, வச்சுட்டு அங்க போய் உட்காந்துருன்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்ன உடனே அவர் அவரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள் இல்லையா, வேகமா போனார். அது எல்லாவற்றையும் பொருள்களை எல்லாம் எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டார். வர்றவங்க போறவங்க எல்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போய் என் பக்கத்து வீட்டுக்காரரை பற்றி சொன்னேன், ரசூலுல்லாஹ் அந்த பொருளெல்லாம் வெளியே வச்சுட்டு உட்கார சொன்னாங்கன்னு அவர் சொன்ன உடனே மக்கள் சொன்னார்கள், அவ்வளவு பெரிய பிரச்சனையா, ரசூலுல்லாஹ் வரைக்கும் போய் ஒரு தீர்வு கிடைக்காம ரசூலுல்லாஹ் வெளியே உட்கார சொல்லியிருக்காங்கன்னா அவர் எப்படிப்பட்ட மனிதர். பல அணுகு எல்லோரும் சபிக்க தொடங்கினார்கள். அந்த மனுஷர் வேகமா வந்தார். வல்லாஹி லா ஊதிக்க அபதா, எப்பா நீ வீட்டுக்கு போ, உன் பொருளெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு போ, இனிமேல் என்னால் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது என்று அந்த மனிதர் அந்த பிரச்சனையில இருந்து விடுதலை அடைந்தார். அந்த சுமூகமான ஒரு சூழல் உருவானது என்று ஒரு ஹதீஸில நாம் பார்க்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா பிரச்சனைக்குமான அந்த தீர்வுகளை கொடுத்தார்கள். இன்றைக்கு நாம் யோசித்து பார்க்கிறோம், ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை வருகிறது, போராட்டங்கள் கிளம்புகிறது. அதற்கான தீர்வுகளை நோக்கி நாம் நகர்வதை விட போராட்ட களங்கள் அதிகரித்திருக்கிறது. ஒரு வகையிலே அரசிற்கும் ஆளும் வர்க்கத்திற்கும் நம்முடைய கண்டனங்களை நாம் வெளிப்படுத்தினாலும் அந்த பிரச்சனைக்கான தீர்வு முதல் கட்டத்தில் எப்படி அணுகப்பட வேண்டும்? போராட்டம்லாம் நடத்தி முடிச்ச உடனே அவர்கள் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் ஒரு பேரை அவர்கள் எளிதாக கொடுத்து விட்டு போய்விடுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சாபானு வழக்கு இந்தியாவிலே நடக்கிறது. ஜீவனாம்சம் தர வேண்டும் என்று இஸ்லாமிய சட்டத்திற்கு மாற்றமாக கோர்ட் ஒரு தீர்ப்பை வழங்குகிறது. இஸ்லாத்தில ஜீவனாம்சம் கிடையாது. எல்லா இடங்களிலும் சர்ச்சை நடந்து கொண்டிருக்கிற போது அலிமியான், இந்தியாவுடைய மிகச்சிறந்த ஒரு அறிஞர், அன்றைக்கு இருந்த பிரதமர் ராஜீவ்காந்தி இடத்துல நேரடியாக போகிறார், இது பற்றி பேசுகிறார். அவருக்காக நேரம் ஒதுக்கப்படுகிறது. பார்லிமெண்ட்டுக்கு போற அந்த நடந்து போகிற அந்த நேரம் தான், கார்ல இறங்கி நடந்து பார்லிமெண்ட்டுக்குள்ள போகிறதுக்குள்ள அவர்கள் செய்தியை சொல்லணும். சொன்னார்கள், இஸ்லாம் என்பது திருமண சட்டம் என்பது அக்ரிமெண்ட் ஒன்று முடிஞ்சிருச்சுன்னா அது அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சதுன்னா அவருக்கு ஒரு தொடர்பு இல்லாம ஆயிடுது.
அந்த பெண் இன்னொருவரை திருமணம் செய்து கொள்ளலாம். இந்தியாவிலே மற்ற பெண்களுக்கு, விவாகரத்தான பெண்களுக்கு அதிகமான அப்படி சூழ்நிலை இல்லை. இஸ்லாம் என்பது அக்ரிமெண்ட் என்பதால் அவர் அடுத்த திருமணம் செய்து கொள்கிறார். முதல் கணவரிடத்திலிருந்து நீங்கள் ஜீவனாம்சத்தை வாங்கி எவ்வளவு காலத்திற்கு தர முடியும் என்று இஸ்லாமிய சட்டத்திற்கு முரணாக இருக்கக்கூடிய அந்த ஜீவனாம்சத்தை பற்றி பத்து நிமிடம் அவர்கள் விளக்கினார்கள். சட்டம் மாற்றப்பட்டது. இந்தியாவிலே பெரிய பெரிய மாற்றம் நடந்தது. எண்பதுகளில சல்மான் ருஷ்டி ஒரு பத்திரிகை எழுதினான், ஒரு புத்தகம் எழுதினான். ரசூலுல்லாவை பற்றி கடுமையாக திட்டி எழுதினான். அலிமியான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போராட்ட களங்களில் அவர்கள் ஈடுபடவில்லை, விரைவாக லண்டனுக்கு புறப்படுகிறார்கள். கேம்பிரிட்ஜ் என்கின்ற அந்த புத்தகத்தை வெளியிட்ட நிலையத்திற்கே போனார்கள். இஸ்லாம் என்ன சொல்லுகிறது, சல்மான் ரஷ்டியின் உளறல் எப்படி இருக்கிறது என்று நிரூபித்து காட்டுகிறார்கள். மன்னிப்பு கேட்டார்கள், தவறாக பிரசித்து விட்டோம் என்று சொன்ன உடனே அலிமியான் சொன்னார்கள், இருக்கிற எல்லா புத்தகத்தையும் நீங்கள் வெளியேற்றுங்கள், இரண்டாவது தடவை அது பதிப்பிற்கு வரக்கூடாது, நீங்கள் பப்ளிக்காக இஸ்லாமிய உலகத்திடத்துல மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த மூன்றும் நடந்தது. இன்றைக்கு நாம் அதை யோசிக்க வேண்டும். வருடத்தில் ஏதாவது ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி வந்து விடுகிறது, ஒரு யூடியூப்ல ஏதாவது ஒரு ஏதாவது பேசி வைத்து விடுகிறான், ஏதாவது ஒரு சிக்கல் வந்து விடுகின்ற போது ஒரு படத்தை திடீரென்று இஸ்லாத்துக்கு எதிரானது ஒரு ஓவியங்களாக அவர்கள் வெளியிட்டு விடுகிறார்கள். சர்ச்சைகள் கிளம்புகிற போது அதற்கான தீர்வுகள் எப்படி இருக்க வேண்டும், சம்பந்தப்பட்டவரை நேரடியாக சந்தித்து அது பற்றி விளக்குகிற போது, ட்ரெய்லர்கள் வருகிற போதே பட தயாரிப்பு நிறுவனங்களை நாம் அணுகி இது நீக்கப்பட வேண்டும் என்ற காட்சிகள் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்படுமானால் எத்தனையோ பிரச்சனைகள் இலகுவாக அது முடிக்கப்பட்டுவிடும். தீர்வுகள் நமக்கு மிக மிக கட்டாயம். தீர்வுகள் சுமூகமான முறையில் அடையப்பெற வேண்டும். அந்த எண்ணம் நமக்கு தேவை. ஏதாவது ஒரு வகையில் ஒரு தீர்வு தேவை. ஹதீஸ்ல இப்படி ஒரு செய்தி வருகிறது, முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். ஒருத்தர் நிலத்தை விற்றார். நிலத்தை விற்றவர் அந்த நில நில பரிமாணத்திலிருந்து அவர் ஒதுங்கிக் கொள்கிறார். வாங்கியவர் வீடு கட்டுவதற்காக அந்த நிலத்தை தோண்டினால் உள்ளே ஒரு ஜாடி, ஜாடிக்குள்ளே தங்க புதையல் இருக்கிறது. அவர் வந்த வாங்கினவர், நான் நிலத்தை தான் வாங்கினேன், இந்த ஜாடி எனக்கு தேவையில்லை, எனவே வீட்டுக்காரத்துல கொண்டு போய் கொடுத்தார். இந்த நிலத்துக்காரத்துல கொடுத்து, உன் நிலம் அது உனக்கு சொந்தம் என்று சொன்னார். அவர் சொன்னார், நான் நிலத்தையும் சேர்த்து விட்டு விட்டு விட்டேன், நிலத்தையும் விற்றேன், அதற்குள்ளே இருக்கிற பொருளையும் சேர்த்து வித்து விட்டேன், எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை, வேண்டாம் வேண்டாம் என்று இங்கே சண்டை, இந்த பொருள் எனக்குரியதல்ல என்று சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். இப்போது அந்த சூழல்கள் நாம் யோசித்து கூட பார்க்க முடியாது. அன்றைக்கு இருந்த கால மக்களின் ஈமானிய தரம் அப்படி. இது எனக்குரியதல்ல, இது எனக்கு வேண்டாம், ரெண்டு பேரும் வேண்டாம்னா என்ன செய்யறது? ஒரு நீதிபதி இடத்திலே சென்றார்கள். ஒரு சுமூகமான தீர்வு வேண்டும் அல்லவா? அவர் சொன்னார், அலக்குமா வலதுன், உங்க ரெண்டு பேருக்கும் குழந்தைகள் இருக்காங்களா என்று கேட்டார். கால அஹதுஹுமா லீ குலாம் வக்காலல் ஆஹரு லீ ஜாரியா. ஒருத்தர் சொன்னார், எனக்கு ஒரு ஆம்பளை புள்ள இருக்கு. ரெண்டாவது ஒரு சொன்னார், எனக்கு ஒரு பொம்பளை புள்ள இருக்கு. அவர் அந்த நீதிபதியாக இருந்தவர் பதில் சொன்னார், அன்கிஹில் குலாம் அல் ஜாரியா, அன்ஃபகு அலா அன்ஃபுசிஹிமா, அந்த தங்க ஜாடிய இந்த ரெண்டு பேருக்கு திருமணம் செஞ்சு வச்சு அவர்களுக்கு அன்பளிப்பாக அதை நீங்கள் கொடுத்து விடுங்கள், சர்ச்சை தீர்ந்து விடும். சர்ச்சையை தீர்ப்பதில ஏதாவது ஒரு வழிமுறை இருக்கிறதா? பிரச்சனையை சுமூகமாக கையாள்வதில் ஏதாவது ஒரு வழிமுறை கிடைக்குமா என்கின்ற எண்ண ஓட்டம் இருக்க வேண்டும். வேடிக்கையாக ஒன்று சொல்வார்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தை யோசித்து ஒருத்தர் டாக்டர்கிட்ட போனார். எனக்கு ஒரு மனவியாதி மாதிரி இருக்குது, அதுக்கு ஒரு இந்த தீர்வு சொல்லுங்க, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு சொல்லுங்க என்று கேட்டார். என்ன பிரச்சனைன்னு டாக்டர் கேட்டபோது அவர் சொன்னாராம், நான் கட்டல்ல படுத்திருக்கும் போது கீழே யாரோ இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வருது, நான் விடிய விடிய குனிஞ்சு குனிஞ்சு கட்டல் கீழே பார்க்கறது படுக்கிறது இப்படியே இருக்கிறேன், ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க எனக்குன்னு கேட்டப்போ டாக்டர் சொன்னாராம், இது அஞ்சு தடவை வர மாதிரி வரணும், இது பெரிய பிரச்சனை, ஒரு தடவைக்கு ரெண்டாயிரம் ரூபா ஆகும்னார். இப்படித்தான் இன்றைக்கு சூழல். ஒரு ஏதாவது ஒரு ஆலோசனை என்றால் அதில் ஏதாவது ஒரு ஆதாயம் என்ற ஒரு மன ஓட்டம் இன்றைக்கு மாறி இருக்கிறது அல்லவா? போனவர் ரொம்ப நாள் வரல, டாக்டர் போனை போட்டு கேட்டார், என்னப்பா ஒரு அஞ்சு தடவை வர சொல்லியிருந்தேன், ஒரு தடவை நின்றுட்டீங்களே, என்ன விஷயம்? அவர் சொன்னாராம், அழகான தீர்ப்பு ஒன்று கிடை தீர்வு ஒன்று கிடைச்சிருச்சு. என் பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னாரு, கட்டல் இருந்தா தானப்பா நீ குனிஞ்சு குனிஞ்சு பார்ப்ப, கட்டலே வித்திருப்பா, சும்மா பாய் விரிச்சு படு, இந்த பிரச்சனையே உனக்கு வராது என்று சொன்னாராம். இன்றைக்கு எளி எளிய தீர்வுகள் பல இருக்கிறது. நாம் யாரிடத்திலே முறையாக கேட்க வேண்டுமோ அவரிடத்திலே கேட்டு அந்த தீர்வுகளை பெற வேண்டும். இன்னைக்கு போய் தலைவலிக்குதுன்னு டாக்டர்கிட்ட போய் சொன்னா, இன்னைக்கு மருத்துவமனைகளில் போய் நின்றா நமக்கெல்லாம் தெரியும், எத்தனை ஸ்கேன் இருக்கும் அத்தனையும் பண்ணிடுவோம், எத்தனை மிஷின்களை அவர் இதுவரை வாங்கி வைத்தாரோ எல்லாத்துலயும் ஒரு ரவுண்டு, அவர் கட்டி முடித்த கட்டடத்திற்கான எல்லா பில்லையும் நம்ம மேல தள்ளி விடுவதை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்வு கேட்டு வருகிற போது அழகான முறையில் அந்த தீர்வுகளை நமக்கு வழங்க கற்றுக் கொடுத்தார்கள். சுமூகமான சூழ்நிலைகள் உருவாகுவதற்கு எல்லா பிரச்சனைகளையும் கையாளுவதற்கான கட்டளைகளை நமக்கு தந்திருக்கிறார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா எல்லா பிரச்சனைகளுக்கும் எளிமையான முறையில நிறைவான முறையில தீர்வு கண்டு சிறந்ததொரு வாழ்வை வாழ்வதற்கான எல்லா அமைப்புகளையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.